அப்பாக்கு ஆல்ரெடி விஷயம் தெரிஞ்சிருக்கு.
எப்படி?
ம் தெரியல சார், என்னோட தப்பு தான் சார் அது. இப்படி திருட்டு போகும்னு கொஞ்சம் கூட நான் யோசிக்கல.
என்னம்மா, அவதான் சின்ன பொண்ணு, கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டா. நீயாவது உஷாரா இருந்திருக்கலாம்ல. வைஷு, ஒருவேளை எக்ஸாம் எழுத முடியாத போச்சுன்னா ஒரு வருஷம் வீணாயிடுமேம்மா.
சாரி சார், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. வைஷுவை எக்ஸாம் எழுத வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. சார் லைன்ல இருக்கீங்களா?
ஆ இருக்கேன், சொல்லு. இப்பதான் கங்கா ஃபோன் பண்ணா.
ஓ, உங்க அண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஆ,
அவ லேப்டாப் எடுத்துட்டு கிளம்பிட்டா. ஆமா, இன்னும் இருபது நிமிஷத்துல வந்துருவா. இன்னும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கு எக்ஸாம் ஆரம்பிக்க.
ஆ தாராளமா போயிடலாம் சார், நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம்.
நான் டென்ஷன் ஆகலமா. நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
ஆ
பக்கத்துல ப்ரௌசிங் சென்டர் இருந்தா அங்க போய் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க.
சார், மெயில்ல எதுவுமே அனுப்பல சார், எல்லாமே அந்த லேப்டாப்ல தான் இருக்கு.
என்னம்மா?
அவங்க கிளம்பிட்டாங்கன்னா அவங்க வந்த உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் சார்.
சரி சரி, வைஷுவை தைரியமா இருக்க சொல்லு, பதட்டப்பட வேண்டாம்னு சொல்லு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஆ okay sir. ம்
சரி,
நீங்களும் பதட்டப்படாதீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும்.
ம் பார்ப்போம்.
அப்பா திட்டினாரா?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். அண்ணி வந்துருவாங்கன்னு சொல்ல சொன்னாரு.
பாவம், தேவையில்லாம அப்பாவை டென்ஷன் ஆக்கிட்டேன்.
ம் இல்லை வைஷு, என்னாலதான் எல்லாம். பேசாம நான் ஆட்டோலயே இருந்திருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், சாரி.
நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, விதி நடந்துருச்சு.
ஆட்டோ வருமா?
வருமா? எங்கேம்மா போகணும்? இன்னைக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமரு. சொல்லுங்க, சீக்கிரமா விட்டுறேன்.
ஹலோ, நான் உங்களை ஸ்பீடா போக சொன்னேனா? ஏன் அவசரப்படுறீங்க? நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லல. ஆட்டோ வருமான்னு தான் கேட்டேன்.
இல்லம்மா, இப்போ ஆட்டோல ஏறுற எல்லாருமே சீக்கிரமா போப்பா சீக்கிரமா போப்பான்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் சொன்னம்மா.
ம் சரி, உங்க நம்பர் சொல்லுங்க, லொகேஷன் அனுப்புறேன்.
ஆ, அந்த தாரம்மா, seven three five eight five two six eight.
அங்கதான் போகணும். ஆ அனுப்பிட்டேன் பாருங்க.
அம்மா, இந்த லொக்கேஷன் போகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகுமா. பத்து நிமிஷத்தில் உங்களை கொண்ட விட்டுறேம்மா.
நான் உங்களை பத்து நிமிஷத்துல விட சொன்னேனா? என்னை நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல கொண்டு போய் விட்டா போதும்.
என்னம்மா சொல்கிறீங்க? அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு கியரில் தான் போய் ஆகணும்.
யாரு வேண்டான்னா போங்க, முடிஞ்சா நியூட்ரல்ல கூட போங்க.
ஏம்மா, நியூட்ரலில் எப்படிம்மா வண்டி ஓட்ட முடியும்? அதுவும் ஃபஸ்ட்டு கியரில் போனாலே பெட்ரோல் எக்கச்சக்கமாக இழுக்கும்.
அதுவும் இல்லாம நீ சொல்ற மாதிரி போனா இரநூறுவாய்க்கு மேல போகுமா?
என்னை சீக்கிரமா கொண்டு போய் விட்டா நான் காசு தரமாட்டேன். நீங்க மெதுவா போங்க, நான் முன்னூத்தி ஐம்பது ரூபா தரேன்.
என்னம்மா சொல்றீங்க? பொதுவா எல்லாரும் ஆட்டோல ஏறினாங்கன்னா வேகமா போன்னு சொல்லுவாங்க, மீட்டரை விட காசு கம்மியா தரேன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னன்னா மெதுவா போங்கன்னு சொல்றீங்க, எக்ஸ்ட்ரா நூத்தி ஐம்பது ரூபா தரேன்னு சொல்றீங்க. உங்களை மாதிரி கஸ்டமரை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாதுமா.
ஹலோ, நீங்க ரொம்ப பேசுறீங்க. வர முடியுமா முடியாதா?
ஆ ஆமா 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 ஆமா, ஏறுங்கம்மா ஏறுங்கம்மா, உட்காருங்கம்மா.
நான் வந்தா தானடி நீ எக்ஸாம் எழுத முடியும். உன் லேப்டாப் மட்டும் இல்ல, உன் வாழ்க்கையே என் கையில தான் இருக்கு. இன்னைக்கு உன் தலையெழுத்தையே மாத்துறேன். எப்படி எக்ஸாம் எழுதுறேன்னு பாக்குறேன்.
என்னம்மா போலான்னு நின்னுட்டு இருக்கீங்க?
ம், சரி, வரேன் வரேன்.
ஏறுங்க போகலாம்.
நான் சொன்ன மாதிரி மெதுவா தான் போகணும்.
தேரு மாதிரி மெதுவா போறேம்மா.
ம்.
மேடம், இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கு.
ஆ
இன்னும் அவங்கள காணோம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு தடவை கால் பண்ணி பாருங்க.
இரு இரு.
ஹலோ,
ஆ கங்கா, எங்க இருக்கீங்க?
நான் வந்துட்டே இருக்கேன். இந்த ஆட்டோக்காரர் தான் மெதுவாவே போயிட்டு இருக்காரு. அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு நிமிஷம் கூட ஆகலாம், இந்த அம்மா அஞ்சு நிமிஷம் தான் வரேன்னு சொல்லுது.
வைஷுவ டென்ஷன் ஆகாம இருக்க சொல்ல, நான் லேப்டாப் எடுத்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
ம்.
அண்ணா, கொஞ்சம் சீக்கிரமா தான் போங்களேன்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே.
அட என்னம்மா மெதுவா போகணும்னு சொல்றீங்க, சீக்கிரமா போகணும்னு சொல்றீங்க, எப்படிம்மா வண்டியை ஓட்டுறது?
நீங்க மெதுவாவே போங்க.
போங்கம்மா.
பக்கத்துல வந்துட்டாங்களாம், வந்துருவாங்க. நீ ஒண்ணும் பயப்படாத. ம்
ம்.
ம்.
ஏங்க இது உங்க பேக்கா?
உன் பேக் தான். ஹால் டிக்கெட் இருக்கான்னு பாரு.
இருக்கு. ராஸ்கல், இப்படியா பண்றது எக்ஸாம் விஷயத்துல? பேக திருடிட்டு போயிட்டு ஒண்ணும் இல்லைன்னு திருப்பி கொடுக்குறியா?
இல்ல. ஐயோ இல்லைங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. வரேன் மேடம்.
இரு இரு, பாத்து. All the best.
Hello hello, ஏங்க என்னை பார்த்தா உங்களுக்கு திருட மாதிரி தெரியுதா?
Thanks madam. சார் இந்தாங்க சார். Thank you sir.
போம்மா போ. ஏங்க என்னங்க இது, ஹெல்ப் பண்ண வந்தவனை அடிச்சுட்டு போறாங்க, நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. யாராவது பேக்கை திருடினவன் திருப்பி கொடுப்பானா?
சாரிங்க, அவ எக்ஸாம் டென்ஷன்ல ஏதோ தெரியாம பண்ணிட்டா. ஹால் டிக்கெட்டு கடைசி நேரத்துல மிஸ் ஆனதுனால ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா. சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ, ஆ- ஆமா, இந்த பேக் உங்ககிட்ட எப்படி கிடைச்சது?
ஏங்க அந்த பேக்கை வச்சுட்டு எவனோ ஒருத்தன் வாங்கிக்கிறீங்களா வாங்கிக்கிறீங்களா கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்ககிட்ட இருந்தாங்க வாங்கிட்டு வரேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான் தெரியுமா? ஹலோ பிரதர், இங்க வாங்க.
சார் வணக்கம் சார். சார் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த பேக்கை வச்சுட்டு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா மாத்திரை மருந்து வாங்குவேன் சார். அர்ஜென்ட்டாக தேவைப்படுது சார், பார்த்து கொடுங்க சார்.
இதாங்க நடந்தது. சரிங்க நான் கிளம்புறேங்க.
ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த காலத்துல இப்படி யாராச்சும் இருப்பாங்களான்னு தெரியல. ஆ, ஆனா உண்மையிலேயே உங்களோட உதவியை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உதவி பண்ணதுக்கு எதுங்க பேர்லாம், பரவாயில்ல இருக்கட்டும், நான் வரேன்.
ஆ, இல்ல இல்ல, பேரை சொல்லுங்க.
பரவாயில்ல இருக்கட்டும், விடுங்க.
இல்ல, உங்க நம்பரை சொல்லுங்க. அவ வந்தானா உங்களுக்கு கால் பண்ண சொல்லி சாரி கேட்க சொல்றேன். ம், சொல்லுங்க.
ம் seven nine zero four double seven.
ம் ம் ஆ
நான் வரேங்க.
ம்
ம்
ம் சிவான்னு காட்டுது. Thanks Siva.
ம்
போன்ல பேரை பார்த்துட்டேன்.
வரேன்.
ஆ, முதல்ல சுந்தரம் சாருக்கு கால் பண்ணி ஐஷு எக்ஸாம் எழுத போயிட்டான்னு சொல்லணும்.
நினைத்ததை நடத்தியே
Hello Meenakshi, Vaishu exam ஹாலுக்குள்ள போயிட்டாளா?
ஆ, வைஷு எக்ஸாம் ஹாலுக்குள்ள போயிட்டா சார்.
அப்பா, நான் ஏதாவது டென்ஷன்ல பேசியிருந்தா தப்பா எடுத்துக்காதம்மா. I am sorry.
ஐயோ சார், என் மேலேயும் தப்பு இருக்குல்ல சார். சவாரிக்கு வந்தவங்க ஒழுங்கா போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர வரைக்கும் எங்க பொறுப்பு தானே. அவங்களுக்கும் அவங்க பொருளுக்கும் சேதாரம் நடக்காம பாத்துக்கிறது தான் ஒரு நல்ல ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு அழகு. நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் சார்.
ஆமா, பேக் அடிச்சிருச்சா?
ஆ, பேக் கிடைச்சிருச்சு சார். நீங்க சொல்லுவீங்கல்ல, கடவுள் மனுஷ ரூபத்துல ஹெல்ப் பண்ணுவாருன்னு, அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போனாரு.
எப்படிம்மா?
அட ஆமா சார்.
அப்பா, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்குமா. ரொம்ப thanks Meenakshi. ஆமா, கங்கா வந்தாளா?
இன்னும் வரல சார். டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, எனக்கு தெரியுமா, அவ வரமாட்டா.
என்ன சார் அப்படி சொல்றீங்க?
சில பேருக்கு மற்றவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி பொண்ணு தான் கங்கா. கடவுள் அவளுக்கு திருந்த எவ்வளவோ சான்ஸ் கொடுத்தார், வேணவே வேணான்றா அவ. சரி, நல்லது நடக்கும்போது அவளை பத்தி நமக்கு என்ன பேச்சு. நான் வச்சேனுமா, ரொம்ப thanks.
ஆ சரிங்க சார்.
சாரிம்மா.
சுந்தரம் சார் சொல்றது கரெக்ட் தானோ? வைஷு எக்ஸாம் எழுத உள்ள போயே இருபது நிமிஷம் ஆகுது. ஆனா கங்கா இன்னும் வரலையே. வேணும்னே பண்றாலோ?
அண்ணா நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கதான்.
ஏமா, நீங்க இறங்க வேண்டிய இடம் ரொம்ப தூரம் இருக்குமா?
அத நான் பாத்துக்கிறேன், நீங்க முதல்ல காசை பிடிங்க. பா.
சரியான வில்லியா இருக்கும் போல இருக்குது.
இந்தாங்க laptop. Take diversion take diversion சொல்லி வண்டியை அங்கேயும் இங்கேயும் திருப்பிட்டே இருந்தாரு. நான் போட்ட சண்டையில கடைசியில அவரு என்னை பாதியிலே இறக்கி விட்டு போயிட்டாரு. நான் தான் அப்புறம் இங்க வேக வேகமா ஓடி வரேன் தெரியுமா? ஆமா, வைஷு காணோம் எங்க?
வைஷு எக்ஸாம் ஹாலுக்குள்ள போயிட்டா.
எக்ஸாம் எழுத போயிட்டாளா? எப்படி?
பேக் கிடைச்சிருச்சு.
பேகு கிடைச்சிருச்சா? எப்படிங்க கிடைச்சது?
நான் எல்லாத்தையும் வீட்டுக்கு வந்து டீட்டெயிலா சொல்றேன். ம்,
நான் ஒரு பிளான் பண்ண அந்த பிளான் இப்படி ஃப்ளாப் ஆயிடுச்சே.
ஆ, ம். கங்கா, என்ன யோசிக்கிறீங்க?
ஆ ஆ ஒன்றும் இல்லை. சரி, நம்ம வீட்டுக்கு போலாம். என்னை அப்படியே நீ ஆட்டோல கொண்டு போய் விட்டுரு.
ஆ, நீங்க வேற ஆட்டோ புடிச்சு வீட்டுக்கு போயிருங்க. நான் வைஷுக்காக வெயிட் பண்றேன். பாவம், அவ டென்ஷன்ல இருப்பா. நீங்க கிளம்புங்க.
ஆ சரி, ஓகே.
இந்தாங்க, எடுத்துட்டு போங்க.
ம்.
ஆ ஐயோ அம்மா முடியலையே. ஐயோ வயிறு என்னென்னமோ பண்ணுது. ஐயோ அம்மா அப்பா வயிறு குத்துது கொடையுது. ஆ இதுக்கு பேர் தான் பசியா? ஐயோ சிவசு, அடே பசின்னா என்னன்னு தெரியாம இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டேன்டா. என்னை இப்படி புலம்பு விட்டுட்டேடா சிவசு. முடியலையே. எங்கடா இருக்க? டேய் டிஃபன் வாங்கிட்டு வரேன்னு போனேன். எப்பா எப்பா இவ்வளவு நேரமாச்சு, இன்னும் ஆளை காணுமேடா. டேய் ஐயோ அப்பா அப்பா
பாசே.
டேய் வந்துட்டியா? வாடா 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 வாடா. ஏன்டா இவ்வளவு லேட்டு?
ஆடா, அதை ஏன் கேக்குறீங்க?
ஆ ஆ ஆ ஆ
கடையில சரியான கூட்டம், அடிச்சு புடிச்சு சிக்கன் பிரியாணி, பிரியாணி பக்கோடா, சி இது சிக்கன் பக்கோடா, பீஸா, பர்கரு.
டேய் குட்ரா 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 குட்ரா. ஏய் தள்ளு தள்ளு. ஏய் ரொம்ப பசியில இருக்கேன்டா. வெயிடா ஒரு கட்டு கட்டுறேன்.
பாஸ் பாஸ் பாஸ், அவசரப்படாதீங்க. நான் சொன்ன எதையுமே வாங்கிட்டு வரலன்னு சொன்னேன்.
எதுவுமே வாங்கலையா? ஐயோ ஏன்டா?
பின்ன பிரியாணி, பீஸா, பர்கர்லாம் வாங்குறதுக்கு நம்ம கிட்ட பட்ஜெட் கிடையாது
கடுப்பேத்தாதடா. அப்புறம் என்னதான்டா வாங்கிட்டு வந்த?
பாஸ். ஏழைகளின் தெய்வம் அப்படின்னு ஒரு இட்லி கடை. அங்க ஒரு பாட்டி ஒரு ரூபாய்க்கு இட்லி சுட்டு விக்குது. அதுலதான் வாங்கிட்டு வந்தேன். ஆமா, ஒரு ரூபாய்க்கு இட்லி சுட்டு விக்குதே, அந்த பாட்டிக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்?
அப்போ வெறும் இட்லி மட்டும் தான் வாங்கிட்டு வந்தியா?
என்ன பாஸ், வெறும் இட்லியை மட்டும் வாங்கிட்டு வர்றதுக்கு நான் என்ன உங்களை மாதிரி லூசு நினைச்சீங்களா?
ஏய் என்னடா சந்திரி சாக்கில் லூசுன்ட்டேன். அதை விட்றா. இட்லி தவிர வேற என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
ஆ, நான் புத்திசாலி, சட்னியும் சாம்பாரும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ கொல்றானே, ஏதோ ஒண்ணு கூடுறா. வெயிடா வெயிடா, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
ஆ ஆ ஆ இந்தாங்க.
ஐயோ பசி கொல்லுதுடா, பிரிடா.
ஆ ஆ.
ஐயோ பக்கத்துல பிரிக்க கூட முடியே. அப்பா ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா, சாம்பார் ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா, நல்லா ஊத்துறா ஊத்துறா. ஆ போதும்டா போதும்டா. ஏய் சாம்பார் கொடு சாம்பார் கொடு சாம்பார் கொடு சாம்பார் குடுறா குடுறா.
ஆ,
என்ன பாஸ் ரொம்ப பசியா? காஞ்ச மாடு கம்பள பாஞ்ச மாதிரி இப்படி மேயிறீங்க.
எல்லாம் என் தலை விதிடா.
அட என்ன பாஸ் நீங்க பொறுமையா சாப்பிட வேண்டியதானே, என்ன அவசரம்? இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஏண்டா இது மினரல் வாட்டரா?
கூமாப்பட்டி வாட்டரு. ஆ, வர்ற வழியில தெருவுல குழாயில புடிச்சிட்டு வந்தேன்.
ஐயோ ஏண்டா இதெல்லாம் ஒத்துக்காதுடா எனக்கு.
பாஸ் உங்களுக்கு நல்லது கெட்டதே தெரியல. பாட்டில் வாட்டரு எந்த தண்ணி எப்ப அடைச்சான் எப்ப பில்லப் பண்ணா எந்த தேதியை போட்டான்னு ஒண்ணுமே நமக்கு தெரியாது. ஆனா தெருவுல வர்ற பைப் வாட்டர் வந்து சுத்தமானது சத்தானது.
ஐயோ
இத குடிங்க ஒண்ணும் ஆகாது.
ஐயோ ஏண்டா பாட்டில் வாங்க பட்ஜெட் இல்லைங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய விளக்கு எனக்கு தேவையாடா?
புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
குடிச்சு தொலைகிறேன்.
குடிங்க.
அபாரி. அடேய், நான் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே நீதாண்டா.
நானா?
ஆமா நீதாண்டா. பொண்ணை கடத்தலாம் பையனை கடத்தலாம்னு சொல்லி என்னை போலீஸ்ல மாட்டி விட்ட. போலீஸ்ல இருந்து எப்படியோ தப்பிச்சு இப்ப தலைமறைவா வாழ வேண்டியதா இருக்குதாடா. என்ன பொழப்புடா இது. ஐயோ
பொண்ணை கடத்துறதுக்கு ஐடியா கொடுத்ததே இந்த ஆள் தான். இப்ப நம்மளை சொல்றான். இப்ப பசியில இருக்கிறான். இப்ப நம்ம அதை பத்தி பேசினா கோவப்படுவான். இப்ப வேற ஏதாவது சொல்லி சமாளிப்போம். பாஸ், வாழ்க்கைனா சில மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும்.
ம் அடேய், உன்னை என்னைக்கு பார்த்தனோ அன்னைக்கு பழத்துல விழுந்தண்டா, இன்னும் எந்திரிக்கவே இல்லடா.
பாஸ் கவலையே படாதீங்க, எல்லாம் கடந்து போகும்.
சரி, ஏண்டா பேச மாட்டே? ஏண்டா பொண்ணை கடத்தினா பல கோடி தேருன்னு சொல்லி இப்ப தெருக்கோடியில நிக்க வச்சுட்டியடா.
அட என்ன பாஸ் நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நானெல்லாம் இந்த மாதிரி எத்தனை கடத்தல்களை அட்டன் பண்ணிருப்பேன், எவ்வளவு பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திச்சிருப்பேன்.
நீ ஒரு மொள்ள மாதிரி முடிச்சவைக்கு நீ எல்லாத்தையும் பாப்படா. நான் எதுக்குடா பாக்கணும்? நான் அப்படியாடா வாழ்ந்தேன்? டேய், I am born with a silver spoon.
அப்படியா பாஸ்?
எஸ்.
பாஸ் பாஸ் அந்த வெள்ளி ஸ்பூனை என்கிட்ட கொடுங்க பாஸ். கொண்டு போய் சேட்டுக்கடையில் வித்துட்டு வரேன். இப்ப வெள்ளி விலை பயங்கரமான ரேட்டு, நம்மளே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், பல செலவுகளுக்கு ஆகும் பாஸ். கொடுங்க பாஸ்.
இவங்கிட்ட இங்கிலீஷ்ல கூட பேச முடியலையே.
பாஸ் நீங்க எல்லாம் இப்படி ஃபீல் பண்றீங்க, ஆனா நான் என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? அதெல்லாம் நான் கேர் பண்றதே கிடையாது.
டேய், நீ கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம், நீ எதை பத்தியும் கேர் பண்ண மாட்ட. ஆனா நான் அப்படியாடா? I am a rich man.
எது குச்சி மேனா? பாக்குறதுக்கு குண்டா சட்டி மாதிரி இருக்கீங்க, குச்சி மேன்ங்கிறீங்க.
ஐயோ, தப்பித்தவறி ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ்ல சொல்ல விட மாட்டேங்கிறேடா. ஏண்டா உனக்கு ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ்ல தெரியலையே, நீ என்னதான்டா படிச்சிருக்க?
என்ன இப்படி கேட்டீங்க? எங்க அப்பா என்னை ரொம்ப கம்பல் பண்ணி காலேஜ்ல உன்னை கொண்டு போய் சேர்க்கிறேன் வாடான்னு கூட்டு போனாரு. அங்க பிரின்ஸ் பல்லுன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் எனக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாரு தெரியுமா?
ஆமா. ஏண்டா?
ஏதோ அதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல படிச்சிருக்கணுமாமே.
ஐயோ கொல்றானே. சரி அதை விடுறா. டேய், மத்தியானத்துக்கு என்னடா சாப்பாடு? சீக்கிரம் சொல்லுடா.
அங்க சுத்தி இங்க சுத்தி மத்தியான சோத்துக்கு வந்துட்டான் பாத்தியா?
டேய், என்னடா புலம்புற?
ம் இல்ல, மத்தியான சாப்பாடு எங்க ஏற்பாடு பண்ணலாம்னு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கேன்.
ஸ்கெட்சா?
ஆமாங்க, என் பொண்டாட்டிட்ட பேசினாதான் வேலைக்காக. இருங்க வரேன். ஹலோ, ஏ வசு, நான் உன்னோட சிவசூடி.
மேடம்,
ஏய், என்ன எக்ஸாம் எப்படி எழுதுன?
எக்ஸாம் சூப்பரா பண்ணிட்டேன். எல்லாம் உங்களால தான். உங்க வார்த்தை தான் எனக்கு தைரியம் கொடுத்துச்சு. நீங்க இல்லனா இன்னைக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். நான் இந்த ஒரு வருஷம் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட் ஆயிருக்கும். அப்பாடா, உங்களால தான் இந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்கு. எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல.
ஷோ, ஏய், நன்றியெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். ஆனா நீ ஒரு தப்பு பண்ணிருக்க.
நான் என்ன பண்ணேன்?
ஒரு பையன் அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு உன் பேக காப்பாத்தி உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. நீ அவரை பாராட்டாம திட்டி அடிச்சு அசிங்கப்படுத்திட்டு போயிருக்க.
மேடம், என்ன சொல்றீங்க நீங்க? அவன் தானே திருடிட்டு போனா. அப்ப நாம விசாரிச்சப்ப ஒரு ஆள் தான் பேக தூக்கிட்டு போனான்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல.
ம், நீ பாத்தியா?
ம்ஹும்.
எந்த ஊர்ல திருட அவன் திருடின பொருளை திருப்பி அவனே வந்து ரிட்டர்ன் கொடுப்பான்? சொல்லு நீயே. அந்த பையன் மூஞ்ச பார்த்தா திருட மூஞ்ச மாதிரியா இருக்கு. இதெல்லாம் தப்பு வைஷு. மன்னிக்கிறதுக்கு பெரிய மனசு வேணும். இப்ப அந்த பையனை தேடி போய் உன் நன்றிய சொல்லணும். அதுதான் அவனுக்கு முக்கியம்.
ம் சாரி மேடம், நான் டென்ஷன்ல இருந்தேன். எனக்கு அதான் ஸ்ட்ரைக் ஆகல. I am really sorry.
ம், சாரிய என்கிட்ட கேட்காத, அந்த பையன்கிட்ட கேளு.